இப்போ தேசிய விருது வாங்கியிருக்காரு இல்லைங்களா எம்எஸ் பாஸ்கர் சார்.
ஓகே.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை அந்த பார்க்கிங் படத்தில் தான் பார்த்தேன் நேரில். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய நடிகர், ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு இருப்பாங்க, அவங்க கூட உட்காந்துக்குவார், அவங்க கூட உட்காந்து சாப்பிடுங்க அப்படிங்குவார். அவர் சேர் எந்திரிச்சு போயிடுவார். ஜூனியர் ஆர்டிஸ்ட் உட்காந்து சாப்பிடுங்கம்மா அப்படின்ட்டு அவர் போய் நின்றுட்டு இருப்பார். நான் உண்மையை சொல்ல போனால் எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு வயசு வரை மணி மைண்டடான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தேன்.
சரி.
ஆனால் இருந்தாலும் மனசில் ஒரு ஓரத்தில் எனக்கு cinema மேலே ஒரு காதல் இருந்துகிட்டே இருந்தது. மாரீசனில் கூட பார்த்தீங்கன்னா இப்போது அதில் ஜெயிலரை பண்ணியிருப்பேன்.
ஓகே.
போலீஸ் ரோல் தான்.
அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா?
ஒரு சிலரோட மனநிலைகளை பொறுத்து தான்.
சரி.
ஆனால் பெண்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்கிறத நான் ஒத்துதாகணும். சிவகுமார் சார் பையனாகட்டும், ஒரு சூர்யா சார் ஆகட்டும், அவர் கூட ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து கார்மெண்ட்ஸில் திருப்பூரில் எக்ஸ்போர்ட்ல எல்லாம் வேலை பார்த்துருக்கேன் அப்படின்ற பேட்டியில் கொடுத்துருக்காரு. நம்ம கஷ்டப்பட்டு தான் நானும் ஓரளவுக்கு வந்தாங்க கோயம்புத்தூரில். சினிமாவிலையும் கஷ்டப்பட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஈஸியாக எது கிடைச்சாலும் அது நிலைக்காது, கஷ்டப்பட்டு கிடைச்சா தான் அது நிலைக்குங்க.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஒரு தேன்கூடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஆயிரக்கணக்கான தேனீகள் சேர்ந்தால் அந்த தேன்கூட்டை வந்து உருவாக்குது. தேன் சுவையான தேன் கிடைக்குது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு திரைப்படமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு சீரியல்களாக இருந்தாலும் சரி, பல்வேறு தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், டைரக்டர் எல்லாருமே சேர்ந்து உருவாக்குறது தான் அதனோட படைப்புகள். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது யாருன்னு கேட்டிங்கனாக்கா, காட்சிக்கண்ண வேலி அந்த சீரியல் மூலம் அறிமுகமாகி, பிரின்ஸ் படத்தில் அறிமுகமாகி கிட்டத்தட்ட ஐம்பது படங்களுக்கு இணை துணை நடிகராக இருந்து, அதேமாதிரி சீரியல்லையும் வந்து துணை நடிகராக இருக்கக்கூடிய ராம் கலைதரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட சீரியல் பற்றி சம்மந்தமாகவும் cinema சம்மந்தமாகவும் நிறைய கொஸ்டின்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கங்க
வணக்கம். வணக்கம். வணக்கங்க சார்.
சார். உங்களை பா பார்த்து ரொம்ப சந்தோஷம் சார்.
மகிழ்ச்சி சார். நான் உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சார் சந்தோஷம் சார். சரி, நீங்கள் சீரியலில் இருந்திருக்கீங்க, இதுலேயும் சினிமாலேயும் இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
சரி, இப்போது நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இந்த ஃபீல்டுக்கு வந்திருப்பீங்க, அப்படி தானே?
ஆமாங்க சார். நான் வந்து கோயம்புத்தூரில் இருந்தேங்க.
சரி
கோயம்புத்தூரில் நல்லா தான் இருந்தேன்.
சரி.
எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து cinema மேலே ரொம்ப ஆர்வம் அதிகம்.
சரி.
குடும்ப சூழ்நிலைகள்லாம் கொஞ்சம் சரியில்லாதனால அது சரியாக அமையலை எனக்கு cinema வாய்ப்பு.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சவங்களும் யாரும் இங்கே சினிமாவில் இல்லாததுனால அதை அப்படியே குடும்பம் அது எதுன்னு பார்த்து குடும்பம்லாம் செட்டில் பண்ணிவிட்டு இப்போ சினிமாவுக்காக சென்னை வந்து இப்போ ஆறு வருஷமாக முயற்சி எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஓகே. ஓகே. சரி.
இந்த ஆறாண்டு காலங்களில் ஒரு இருபதுக்கு பக்கம் serial Sun T V, Vijay T V, Zee Tamil இந்த மாதிரி சீரியல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
படங்கள் தான் நிறைய பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு ஐம்பது படங்கள் பக்கம் பண்ணிகிட்ருக்கேன் பண்ணியிருக்கேன்.
பண்ணு. வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள் சார். உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் வந்து ரொம்ப, ஏன்னா இது வந்து ஒரு பெரிய நடிகர்கள்கிட்ட கேட்க முடியாது, எங்களால் கேட்க முடியாது.
சரிங்க,
கேட்டாக்கா வந்து அவங்க வந்து என்னென்னு தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்ற ஒரு தயக்கம் இருக்கும்.
ஓகே, கேளுங்க சார்.
உங்ககிட்ட கேட்குறேன், ஆஸ் ஏ ஒரு ஒரு கலைஞனா நீங்கள் வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் வந்திருக்குன்னு சொல்கிறீங்க.
சரி, ஆமாம்.
அந்த மாதிரி உங்களை மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா?
ஆமாங்க.
உங்களை மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. அதில் வெற்றி அடைஞ்சவங்களும் இருக்காங்க, தோல்வி அடைஞ்சவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பா. உண்மைங்க சார்.
அப் அப்படி இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் ஏன் இப்போ நீங்கள் வந்து இது இந்த சினிமா ஃபீல்டு விட்டுட்டு எதனா வேலைக்கு போயிருக்கலாமே, நீங்கள் ஏன் சினிமா தான் வேணும் அப்படின்ற மாதிரி அதில் உங்களுக்கு அது எப்படி வாழ்வாதாரம் எப்படி?
ம். வாழ்வாதாரம்னாக்க வேறு எந்த வேலை வேணாலும் பார்க்கலாங்க சார். மனசுக்கு பிடிச்ச வேலைன்னு ஒன்று இருக்குது.
சரி
இப்போ மணி மைண்டடாக ஒரு வேலை இருக்குது.
சரி
நான் உண்மையை சொல்லப்போனால் எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு வயசு வரை மணி மைண்டடான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தேன்.
சரி
ஆனால் இருந்தாலும் மனசில் ஒரு ஓரத்தில் எனக்கு சினிமா மேலே ஒரு காதல் இருந்துக்கிட்டே இருந்தது.
சரி
விவரம் தெரிஞ்சதுலேருந்து சினிமா மேலே எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு அலாதியான ஒரு தனி பார்வை இருந்தது.
சரி
நான் சினிமாவில் இல்லைனாலும் இந்த மாதிரி ராணி, நிறைய குங்குமம், குமுதம், இந்த மாதிரி நிறைய புக்குகள், சினிமா புக்குகள்லாம் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். அது இறை அருளால் சின்ன வயசுலேருந்து அது இப்போ வந்து நடிச்சிட்ருக்கிறேன்.
சரி.
ஆமாங்க.
இப்போது இந்த விஷயமும் உங்ககிட்ட கண்டிப்பாக கேட்கணும்.
சொல்லுங்கள் சார்.
இப்போது திரை அதாவது திரைப்படம்னாலும் சரி, இல்லை வந்து சீரியல்னாலும் சரி, பாகுபாடு இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
பாகுபாடுன்னா ஒருத்தருக்கு மட்டும், அதாவது தனக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம், வேண்டாதவங்களுக்கு ஏதோ உள்ளே வந்தவங்களுக்கு அப்படி இப்படின்றாங்க.
ம். ம்.
அது உண்மையா?
இருக்கும் சார். அது எல்லா இடத்துலையும் இருக்கிற ஒரு விஷயந்தான். ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், ஒரு தொழிலாகட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் போட்டி இருக்கும்.
ஓகே
போட்டி இல்லாமல் எதுவும் கிடையாது. அப்போ அந்த அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்கள உள்ளே வைக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுக்கணும்னு நினைக்கிறது ஒன்றும் தவறாக நான் தெரியல. ஆனால் அந்த போட்டியெல்லாம் கடந்து தான் நம்ம ஜெயிக்க வேண்டியது இருக்குது.
ஓகே
ஆமாம், அதை பற்றி நம்ம கேர் எடுத்துக்க வேண்டியதில்லை. அடுத்தடுத்து நம்ம முயற்சிகளை பண்ணிட்டு இருந்தோம்னா உண்மையான முயற்சியும் நம்பிக்கையும் ஒரு நாள் ஜெயிக்குங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ஓகே. அதே மாதிரி நிறைய பேர் சீரியல் எடுக்கிறாங்க சார், திரைப்படமும் எடுக்கிறாங்க.
ஆமாம். ஆமாம்.
ஆனால் சில சீரியல்களும் வராமையே போயிடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சில திரைப்படங்களும் வராமல் போகுது.
ம்.
அதுக்கு காரணம் என்ன?
ம். அது இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியில் அதுக்கு காரணம் சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆளும் கிடையாது. இருந்தாலும் எல்லாரும் முயற்சி எடுத்து ஒரு வெற்றி படத்தை கொடுக்கணும், படத்தை திரையரங்கு கொண்டு வரணும் அப்படின்னு தான் எடுக்கிறாங்க. சில நேரம் பொருளாதார காரணங்களாக இருக்கும், சில நேரம் ஈகோவாக இருக்கும். ஒரு இயக்குனருக்கும் ஒரு ப்ரொடியூசருக்கும் சில பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை நடிகர்களுக்குள்ளே இருக்கலாம். அது ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது.
சரி.
ஏதோ ஒரு காரணங்களால வரல. எல்லாருமே படத்தை ஆரம்பிக்கும் போது நல்லபடியாக அந்த படத்தை முடித்து திரையரங்கு கொண்டு வரணும்னு தான் நினச்சி எல்லாம் முயற்சி எடுக்கிறாங்க.
ஓகே.
ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னால, பெரிய விஷயங்கள்னாலேயும் சின்ன விஷயங்கள்னால அது தொடர முடியாமல் போயிடுது.
சரி.
ஆமாம்.
இப்போது நிறைய சீரியல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு பதில் இவர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அது எதனால சார்?
ஆமாங்க.
அது மாதிரி அந்த மாதிரியான இது வந்து எதனால வருது?
அதுக்கெல்லாம் நம்ம கருத்து சொல்ல முடியாதுங்க. ஏன்னா சில விஷயங்கள் அங்கே அந்தந்த யூனிட்டில் அது அதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு அது அவங்களுக்கு தான் தெரியும்.
இல்லை சார், இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து பதினஞ்சு சீரியல் வந்து அவர் தான் நடிச்சிருப்பார்.
ஆ. ஆமாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே கேரக்டரில் வந்து இவர் தொடர்றாரு அப்படின்ற அது வந்து காரணம் வந்து இல்லை ஏதோ பண பிரச்சனையாக இருக்குமா, இல்லை அவங்க சொந்த பிரச்சனை? இது வந்து ஒரு நடி நடிகராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இருக்கும் சார். அதாவது நீங்கள் அது இது மட்டும் தான் காரணம், அது மட்டும் தான் காரணம்னு சொல்ல முடியாது.
நீங்கள் பண பிரச்சனையாகவும் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகளும் இருக்கலாம், இல்லை கால் ஷீட் பிரச்சனை, அந்த மாதிரி டைமிங்கு நிறைய விஷயங்கள் இருக்கும்.
சரி,
ஒவ்வொரு சீரியலுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கலாம், அதனால் கூட அது இருக்கலாங்க சார்.
ஓகே ஓகே. நீங்கள் இது வரைக்கும் நடித்த சீரியல்லே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீரியல் எது சார்?
இங்கே எனக்கு பார்த்திங்கன்னா அப்படி ஒரு நாலஞ்சு சீரியல் இருக்குது. முதன் முதலாக விஜய் டிவியில் தான் நான் சீரியல்னு வந்தேன், காற்றுக்கு என்ன வெளியில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது வித்யா நம்பர் ஒன்றுன்ட்டு அது நிறைய நம்மளை தெரியப்படுது. ஜி தமிழில் வந்து நிறைய பேர் கவனிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அந்த சீரியலில் சொல்லலாம். அப்புறம் இப்போ சமீபத்தில் நம்ம சன் டிவியில் மூன்று முடிச்சுன்னு ஒரு சீரியல் பண்ணேன். அதில் ஒரு மேனேஜர் கேரக்டர் பண்ணியிருந்தேன். அதையும் பார்த்துட்டு நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாக ஃபோன் பண்ணி பேசினாங்க. இப்போ சமீபத்தில் லட்சுமின்ட்டு கூட மதியம் ரெண்டரை மணிக்கு ஒளிபரப்பாகிற சன் டிவியில் லட்சுமி சீரியல்ன்ட்டு ஒரு ஃபைனான்சியர் கேரக்டர் பண்ணியிருந்தேன். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான் ஹைட்டாக இருக்கிறதுனால என்ன லுக் எல்லாத்தையும் பார்த்துட்டு போலீஸாக தான் பயன்படுத்துவாங்க. அதிகப்படியான படங்கள், அதிகப்படியான சீரியல்ஸில் நான் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயாக தான் பண்ணியிருப்பேன்.
மாரிசன் படத்துலையும்
மாரிசனில் கூட பார்த்தீங்கன்னா இப்போது அதில் ஜெயிலராக பண்ணியிருப்பேன், போலீஸ் ரோல் தான்.
ஓகே.
பட் இருந்தாலும்
parking பார்க்கிங் படத்தில் சார்?
பார்க்கிங்லேயும் பார்த்தீங்கன்னா விஜிலன்ஸ் ஆஃபீஸராக பண்ணியிருப்பேன். ஆமாங்க. இதில் என்ன எனக்கு பெருமைனா, பார்க்கிங் படத்தை பொறுத்தளவு எம்எஸ் பாஸ்கர் சாரோட காம்பினேஷனில் நான் பண்ணியிருப்பேன். அவர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வர மாதிரி செய்வேன். இன்னைக்கு அந்த ஒரு மகானுக்கு ஒரு மிகப்பெரிய திறமைசாலி எம்எஸ் பாஸ்கர் சார், அவருக்கு இன்னைக்கு ஒரு அவார்டு கிடைச்சிருக்கு. எங்கள் படத்துக்கு மூணு தேசிய விருது வாங்கியிருக்கு.
ஓகே.
அந்த ஒரு பெரிய டீமில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஒரு விஷயத்தில் நம்மளும் ஒரு துரும்பாக இருக்கிறோமேங்கிறதுல அதில் ஒரு ஒரு பெருமைங்க.
அவர் எம் எம்எஸ் பாஸ்கர் சார் உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு அவர் வந்து வந்தவர் தான்.
ஆமாங்க. ஆமாம்மா சார், உண்மையிலேயே நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் படிச்சிருக்கிறேன், நிறைய பேர்த்த கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காரு.
ஓகே.
மிகப்பெரிய திறமைசாலி. அவருக்கு காலம் கடந்து தான் கிடைச்சிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அவர் நிறைய ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
அதே இன்னொரு விஷயம் கூட நான் உங்ககிட்ட கேட்கணும் சார். இப்போது சீரியல்லையோ திரைப்படத்துலையோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜென்ஸ்க்கு இல்லாத ஒரு தனித்துவம் வந்து லேடிஸ் கொடுக்குறாங்க அப்படின்றாங்க.
சொல்லுங்கள், கேளுங்க சார்.
இது எப்படி, இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டை நோக்கி போகிற காரியமா, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து அவங்க மட்டும் அவங்கள தான் வந்து நல்லா தனியாக கவனிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ப்ரிஃபரன்ஸா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ
அந்த இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து கம்மியாக இருப்பாங்க, ஆண்கள் அதிகமாக இருப்பாங்க ஆர்டிஸ்டில். அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நீங்கள் சொன்னது இருக்கலாம், அதை நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எல்லா பெண்களையும் நம்ம தவறாக நம்ம சித்தரிக்க முடியாது.
ஓகே ஓகே
ஒரு சிலர் அது உண்மையாக கூட இருக்கலாம், ஒரு சிலர் அந்த மாதிரி இருக்கலாம்.
ஓகே.
அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எதுவுமே நம்ம இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. ஆமாங்க,
இப்போ எதுக்கு நான் உங்ககிட்ட முதல்ல அந்த கொஸ்டின் கேட்டேன்னா, உங்கள் அதாவது ஒரு பெரிய நடிகர்கிட்ட கேட்க முடியாத ஒரு கொஸ்டின் ஒரு துணை நடிகர் கேட்டால் அவர் மனதிறந்து சொல்லுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான்.
சொல்லுங்க. சரி, அப்படிங்கிறது தான் இருக்குங்க சார்.
இப்போ அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா?
பெண்களுக்கு
அட்ஜஸ்ட்மெண்ட்னாக்கா
சார் எல்லா இடத்துலையும் இருக்குங்க சார். நீங்கள் ஒரு ஒரு பில்டிங் ஆகட்டும், ஒரு ஆஃபீஸ் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் நடக்கிற ஒரு விஷயம் தான் இது. மீடியாங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அது நல்லா வெளியே சடார்னு தெரிய வருது.
ஓகே
மற்ற விஷயங்களை தெரியாமல் அப்படியே ஆஃப் ஆகி போகிறதும் உண்டு.
ஓகே
அதனால் இதில் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஓகே
ஒரு சிலரோட மனநிலைகளை பொறுத்து தான்.
சரி.
ஆனால் பெண்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்கிறத நான் ஒத்துதாகணும்.
ஆமாம்.
ஆண்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருக்குது சார்?
ஆண்களுக்கு சரிங்க.
இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் சொல்கிறது சினிமா இண்டஸ்ட்ரியிலும் சரி, ஒரு சீரியல் இண்டஸ்ட்ரியிலும் சரி, பார்த்தீங்கன்னா எங்களை மட்டும் தான் போட்டு இப்படி சாவடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் ஃபீல் பண்ணுவாங்கல்ல.
ம்.
அது வாய்ப்பு.
வாய்ப்பு தான் சார். ஒரு நல்ல வாய்ப்பு அமைகிறது ஒரு குதிரை கொம்புனே சொல்லுவாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி அமையணும். அந்த வாய்ப்பு அவ்வளோ ஈஸியாக அமையாது. நீங்கள் நிறைய பழக்க வழக்கங்கள் நிறைய பேர்கிட்ட பழகினதுக்கப்புறம் தான் அது கிடைக்கும். ஆண்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. நல்ல நட்பை டெவலப் பண்ணி பழக்க வழக்கங்களை டெவலப் பண்ணால் தான் என்றைக்காவது ஒரு நாள் கிடைக்கும். அதுவரை நம்ம பொறுமையாக நம்ம ஃபேமிலியவும் நம்ம லைஃப்பையும் ஸ்ட்ரகிள் பண்ணுறது மிகப்பெரிய விஷயமா இருக்குது.
சரி,
இதெல்லாம் தாண்டி தான் நாங்களும் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோங்க சார்.
நல்ல விஷயம்.
முயற்சிக்கு இறையர்களோட எல்லா இணை துணை உதவி இயக்குனர் தான் எங்கள் லைஃப்பில் எல்லா விஷயத்துக்கும் அவங்க தான் காரணமாக இருப்பாங்க.
ஓகே,
ஒரு இயக்குனராகட்டும், ஒரு தயாரிப்பாளராகட்டும், அவங்க எங்களுக்கு டைரெக்டாக வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஒரு துணை நடிகர், துணை இயக்குனர், இணை இயக்குனர், உதவி இயக்குனர், இவங்க தான் எங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அவங்க பார்த்து பண்ணாதான் உண்டு.
சரி சார். அப்புறம் வந்து நீங்கள் நிறைய கதவு தட்டியிருப்பீங்க. அது கதவு கதவு தட்டியிருப்பீங்கனாக்கா வீட்டு கதவு இல்லை, ம்.
ஆமாங்க.
ந- நிறைய சினிமா வாய்ப்புக்காகவும் சரி, சீரியலுக்காகவும்.
சினிமா அலுவலகங்களுக்கு. ஆமாங்க.
அப்போ உங்களோட செல்ஃப் எஸ்டீம் வந்து பாதிக்கிறது அப்படின்னு என்ன நினச்சிருக்கீங்களா? ஐயோ நம்ம இப்படி இருந்தோமே, இப்போ கடைசியில் வந்து இந்த மாதிரி சான்ஸ் கேட்டு இப்படியெல்லாம் அலையிறோமே அப்படின்ற மாதிரி என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
அது இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க.
ஓகே.
ஆனால் நம்ம விருப்பப்பட்டு தான் ஒரு தேர்வு பண்ணி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதில் ஏற்றம் இறக்கங்கள் இருக்கும் எல்லா இடத்துலையுமே. நீங்கள் இன்றைக்கி படிக்கிறாங்க, டிகிரி முடிக்கிறாங்க, ரெண்டு டிகிரி மூணு டிகிரி முடிக்கிறாங்க. ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு தொழிலதிபராக இருக்கிறாங்க ஏகப்பட்ட பேர்.
ம்.
அவங்கள்ட்ட போய் இவ்வளோ ரெண்டு டிகிரி வாங்கினவங்க போய் ஆஃபீஸ் போய் அலுவலகம் போய் இன்டர்வியூ பண்ணுறதும் அங்கே நிற்கிறதும் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த மனநிலை வரும் இல்லையா? ஆனால் அவர் நாலாவது படிச்சிருந்தாலும் அவரோட பேக்ரவுண்டாக இருக்கட்டும், இல்லைன்னா அவரோட செல்ஃபாகவும் இன்றைக்கி ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகியிருப்பார். பல படித்த பட்டதாரிகளுக்கு வேலை கொடுக்குற இடத்துல அவர் இருக்கார். என்னடா ஒரு நாலாவது படித்தவர்கிட்ட போய் நம்ம இவ்வளோ ரெண்டு டிகிரி வாங்கியிருக்கிறோம் போய் நிற்கிறோம்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? அதே மாதிரி எங்களுக்கும் சில ஃபீல்லாம் வரத்தான் செய்யும். அதை நம்ம பெருசுப்படுத்த வேண்டியதில்லை.
ஓகே,
நல்ல வாய்ப்பு அமைந்தால் எல்லாமே நம்மளை திரும்பி வரும்.
கண்டிப்பாக சார்.
ஆமாங்க.
இப்போது பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆன எல்லாருமே பெரிய டே டேரக்டர் இருந்தாலும் சரி, சினிமா ஆக்டர் இருந்தாலும் ஆக்ட்ரஸாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாமே கஷ்டப்பட்டு கடினப்பட்டு தான் அந்த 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 லெவலுக்கு வந்திருப்பாங்க இல்லையா?
சரி சரி. ஆமாங்க சார்.
அந்த லெவலுக்கு வந்திருப்பாங்க.
ஆமாங்க.
இப்போ உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும். நான் வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வில்லன், ஒரு நல்ல ஒரு வில்லன் கேர கேரக்டர் ஆர்டிஸ்டாவோ அந்த மாதிரி ஒரு எனக்கு கிடைச்ச க கிடைச்ச ஆர்ட் எல்லா கேரக்டரும் நான் பண்ணக்கூடாது. உங்களோட அல்டிமேட் எய்ம் என்ன?
எல்லாத்துக்கும் பெரும்பாலும் விருப்பமான ஒரு விஷயந்தான் எனக்கும்.
சரி.
வில்லனாக வரணுங்கிறது தான் என்னோடய ஆசை. ஆனால் என்ன பண்ணுறதுங்க, ஹைட்டாக இருக்கிறனால எல்லாருமே கொடுக்குறாங்க. இப்போ அதெல்லாம் மாறி வருது. ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக வரணும்.
ஒரு அப்பா ரோல், ஒரு ஹீரோயின், ஒரு ஹீரோ அப்பா ரோலில் வரணும், இல்லைன்னா நல்ல ஒரு வில்லனாக வரணும். அதுக்குண்டான முயற்சிகள் இருக்குது. இறைவன் அருளால் இப்போ ஒன்று ரெண்டு அமைஞ்சிட்டே இருக்குது. எல்லாம் எதிர்வரும் காலங்களில் ஒரு சிறப்பான இடத்துக்கு வந்து சேரும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
மாறுபட்ட க கதாபாத்திரங்கள் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
ஆமாம்.
நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்ட ஒரு ரோல் வந்து இன்னொருத்தர் பண்ணி அது சக்ஸஸ் ஆன அந்த மாதிரி ஏதாவது ச- சந்தர்ப்பங்கள்?
இல்லை, அந்த மாதிரி சொல்ல முடியாதுங்க.
எது?
ஆமாங்க, சிலது வந்து நம்பி போய் மோசம் போனதெல்லாம் உண்டு. இந்த கேரக்டரில் வில்லன் ரோலுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் கடைசியில் ஒரு மோசமான ரோல்லாம் கொடுத்துருவாங்க. என்னடா பண்ணுறதுன்னா திடீர்னு ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே.
என்ன பண்ண முடியும்? சரி வந்துட்டோம், அவங்க எல்லாமே செட்டப் இருக்கும். அந்த மாதிரி நல்ல ஒரு வில்லன் சொன்னால் இது வில்லன் தாங்க அப்படிங்குவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் உண்டு, அந்த மாதிரி ஏமாந்தது உண்டு. மற்றபடி நான் நடி நடிக்காமல் விட்டு அது வேற ஒருத்தர் நடித்து அப்படி ஒன்றும் ஒரு அந்த மாதிரி ஒரு நிகழ்வு எனக்கு இதுவரை நடக்கலை.
ஓகே.
நான் கிடைக்கிறதெல்லாம் பெருசாக பெரும்பாலும் நடிச்சுட்டு தான் இருப்பேன்.
சரி.
என்னைக்காவது ஒரு நாள் நமக்கான ஒரு தனியான ஒரு ரோல் அமையும். அதுவரை கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம். என்ன வாய்ப்பு கிடைக்கிறதுங்கெல்லாம் பெருசு இல்லைங்க, அதை நம்ம எப்படி பண்ணுறோங்கிறது தான் பெரிய விஷயம். அதை நம்ம சிறப்பாக பண்ணுவோம், கிடைக்கிறத நம்ம சிறப்பாக பண்ணுவோம்னு பண்ணிட்டு இருக்கேங்க சார்.
நல்ல விஷயம் சார். சரி.
ஆமாம்.
அப்புறம் சார், இப்போ உங்களை வந்து நிறைய இயக்குனர்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பெரிய பெரிய ஆக்டருக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க.
சரிங்க. ம்.
உங்ககிட்ட வந்து சகஜமாக வந்து பழகக்கூடிய, பாரபட்சம் இல்லாமல், துணை நடிகர் இணை நடிகர் இல்லாமல் உங்ககிட்ட சகஜமாக பேசக்கூடிய நபர்கள்னால் யாரை சொல்லுவீங்க?
ஏன் நம்ம இப்போ தேசிய விருது வாங்கியிருக்காரு இல்லைங்களா, எம்எஸ் பாஸ்கர் சார்.
ஓகே. ஓகே.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை அந்த பார்க்கிங் படத்தில் தான் பார்த்தேன் நேரில். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய நடிகர், ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு இருப்பாங்க, அவங்க கூட உட்காந்துக்குவார், அவங்க கூட உட்காந்து சாப்பிடுங்க அப்படிங்குவார். அவர் சேர் எந்திரிச்சு போயிடுவார். ஜூனியர் ஆர்டிஸ்ட் உட்காந்து சாப்பிடுங்கம்மா அப்படின்ட்டு அவர் போய் நின்றுட்டு இருப்பார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, என்ன இவ்வளோ திறமைசாலி, இவ்வளவு இயல்பாக இருக்காருன்ட்டு. அதே மாதிரி பழகுறது பேசுறது எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி நிறைய இருக்காங்க இயக்குநர்களாகட்டும், நல்லா தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்க. யாராக இருந்தாலும் சூப்பர் அப்படின்ட்டு உடனே இது பண்ணுவாங்க, அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நிறைய பேர் இருக்காங்க சார். நல்லவங்க இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும் இருக்கிற போல் சினிமாவிலையும் நல்லவங்க இருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல போல் இங்கேயும் ஒரு சில இது இருப்பாங்க.
சரி சரி. இப்போ உங்களை மாதிரி வந்து அதாவது ஒரு cinema கனவோட இன்னும் கூட வந்து இப்போ உங்களுக்காவது வந்து வாய்ப்புகள் கிடைச்சது, ஒரு சின்ன து- துணை ரோல் பண்ணுறீங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அந்த அந்த வாய்ப்புகள் கூட கிடைக்காம நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருப்பாங்க, இன்னும் கூட அலைஞ்சிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாங்க சார்.
அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை என்னவா இருக்கும்?
அறிவுரை சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய அனுபவசாலி இல்லைங்க.
இல்லை, ஒரு ஆலோசனை சொல்ற.
பட் இருந்தாலும் நம்ம முயற்சி தான் சார். முயற்சி, நம்பிக்கை, இது ரெண்டும் தான். நான் கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வரும்போது இந்த அளவுக்கு நம்ம ஒரு ஐம்பது படம் நடிப்போம்னா எனக்கு தெரியாது. இந்த ஐந்து ஆறு வருஷம் தான் ஆயிடுக்கு. அந்த ஆறு வருஷத்தில் கோவிட் வேறு ரெண்டு ரெண்டரை வருஷம் நம்ம லைஃப்பில் இதாகிடுச்சு. பட் இந்த மூணு வருஷத்தில் ஒரு ஐம்பது படம் நடிச்சு நம்பிக்கையோடு வந்ததுனால தான் எந்த ஒரு அறிமுகமும் இல்லாமல், சென்னையை பற்றி எதுவுமே தெரியாமல் யாரும் சினிமாவில் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு ரூம் போட்டு ஹோட்டலில் ரூம் போட்டிருப்பேன். அப்போல்லாம் நல்லா இருந்தேன், பிஸ்னஸ்லாம் பண்ணி நல்லா இருந்தேன். அந்த ஹோட்டலில் ரூம் போட்டு தங்கியிருப்பேன். இங்கே சினிமாக்காரங்கெல்லாம் போய் பார்ப்பேன். நடந்தெல்லாம் தெரிஞ்சிருக்கிறேன். ஏன் வண்டியில் நண்பர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோலை போட்டு மதியம் பிரியாணி வாங்கி கொடுத்து, எனக்கு ஆஃபீஸ் தெரியாது, எதுவுமே தெரியாது. அந்த நேரத்தில் அப்படியெல்லாம் அலைஞ்சு தெரிஞ்சிருக்கேன். அப்புறம் பணம்லாம் ட்ரை ஆகி சாப்பிடாம கூட அலைஞ்சிருக்கிறோம். வண்டி இல்லாமல். என் என் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ கார் நிற்கும், போர்ட்டிகோவில் புல்லட் இருக்கும், தண்டர்பேர்டு, அது போக ரெண்டு பைக் நிற்கும். இவ்வளவும் வீட்டில் கோயம்புத்தூரில் நிறுத்திட்டு போர்ட்டிகோவில் நிறுத்திட்டு இங்கே சென்னையில் வந்து வீதி வீதியாக அலைஞ்சிருக்கிறேன். எதுக்குன்னா நிறைய பேர் கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க.
ம்.
நீங்கள் சிவகுமார் சார் பையனாக இருக்கட்டும், ஒரு சூர்யா சார் இருக்கட்டும், அவர் கூட ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து கார்மெண்ட்ஸில் திருப்பூரில் எக்ஸ்போர்ட்ல எல்லாம் வேலை பார்த்துருக்கேன் அப்படின்ற பேட்டியில் கொடுத்துருக்காரு.
ஆமா.
ஸோ பெரிய இன்றைக்கி நட்சத்திரங்களாக இருக்கிறவங்க, நடிகராக இருக்கிறவங்க எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. நம்ம கஷ்டப்பட்டு தான் நானும் ஓரளவுக்கு வந்தாங்க கோயம்புத்தூரில். சினிமாவிலையும் கஷ்டப்பட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஈஸியாக எது கிடைச்சாலும் அது நிலைக்காது, கஷ்டப்பட்டு கிடைச்சா தான் அது நிலைக்கும்.
இப்போ இப்போ
டக்குன்னு சாப்பிட்டாங்கன்னு வைங்க, அடுத்த ஷாட் வந்துச்சுன்னா ஒன் மோர் வந்து யாரோ ஒருத்தர் மிஸ்டேக் பண்ணுவாங்க. நீங்கள் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட், மெயின் ஆர்டிஸ்ட் பண்ணலனாலும் பேக்ரவுண்டில் இருக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், இல்லை பேக்ரவுண்டில் வேறு ஏதோ ஒரு பிரச்சனைங்கனால அது டேக் ஒன் மோர் போகும். அப்போ அந்த இடத்துல டக்குன்னு ரெடி பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால நாங்கள் அப்படியே சாப்பிட்ற மாதிரி சில விஷயங்களை அப்படி பண்ண தான் செய்வோம். நிறைய சம்பாதிச்சிருக்காரு, நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்காரு, வாங்கிட்டு இருக்காரு. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு தான் மக்களுக்காக எதை செய்யலான்ட்டு வந்திருக்காரு. இது எப்படி என்ன ஆகும், எப்படி ஆகுங்கிறத காலம்தான் கணிக்கணும், மக்கள் தான் கணிக்கணும். எனக்கு உண்மையிலேயே இதெல்லாம் ஒரு பெரிய காட் கிஃப்டாக தான் நினைக்கிறேன். இந்த மாரீசன் படம், பகத் பாசில் சாரோட என்ட்ரியை படத்தில் என்ட்ரியே நம்ம தான் டைட்டிலுக்கு முன்னாடியே நம்ம சீன் தான் வரும். இதெல்லாம் இறைவனும் இயற்கையும் நமக்கு கொடுத்த ஒரு பரிசுன்னு தான் நான் சொல்ல முடியும். தனுஷ் சார், சூர்யா சார், கார்த்தி சார் கூட ரெண்டு படம் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
வா வாத்தியாரை பண்ணியிருக்கேன், அப்போ ஜப்பான் டூர் படம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இறைவன் கொடுக்க, இயற்கை கொடுக்க நம்ம காத்துட்ருக்கிறேன், இணைந்து நடிக்கணுன்ட்டு.
நல்ல விஷயம் சார்.